ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். நம்ம இப்போ இன்றைக்கி செடியோட வளர்ச்சியை பார்த்துட்டு நம்ம தோட்டத்தை அப்படியே சுற்றி பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Jothi Farming-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மொத்தம் எத்தனை தொட்டி இருக்குன்னு சொல்லி கவுண்ட் பண்ணி சொல்லுங்கள் வியூவர்ஸ். ப்ரௌன் கலர் தொட்டி எத்தனை இருக்குன்னு சொல்லுங்கள். கரெக்டாக சொல்கிறவங்கள நான் பின் பண்ணி வைக்கிறேன். அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. செடி எவ்வளோ செழிப்பாக இருக்குன்னு பாருங்கள். மிளகா நாற்று அடுத்தாப்புல இந்த பாருங்க, இந்த கலர் கொத்து ரோஸுமே பூக்க போகுது பாருங்கள். ப்ரௌன் கலர் தொட்டி எத்தனை இருக்குன்னு பார்த்துக்கிட்டே வாங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். ரோஸ் எல்லாமே நல்லா தழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தொட்டியே ஒரு எவ்வளோ தொட்டி இருக்குன்னு எனக்கே தெரில. இப்போ நான் உங்கள்கிட்ட சொன்ன பிறகு தான் நானே கவுண்ட் பண்ண போகிறேன். எத்தனை இருக்குன்னு அப்படியே பார்த்துட்டே வாங்க. இதை ஃபுல்லாக ஒரு வெட்டிக்கிளி கட்டி ஒரு கூடு மாதிரி கட்டியிருக்கிறாங்க. எப்படின்னாக்கும் இந்த பாருங்கள், உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள் பஸ், இலையை அப்படியே அடுக்கி அடுக்கி உள்ளே போட்டு வச்சுருக்கோளுக்க. அது ஃபேன் ரெக்கையில் போய் வச்சுருந்துச்சு. ஃபேனை போட்டோன்னே இது கீழே விழுந்துருச்சு. உள்ளே கண்டா புழு இருக்கா என்னன்னு தெரில. எல்லாம் இந்த ரோஸ் இதழ் தான் எடுத்து எடுத்து ஒன்று போல் அப்படியே சொருகி சொருகி வச்சு இவ்வளோ அற்புதமாக கட்டியிருக்காங்க. அதுவால் எப்படி தான் முடியுதுன்னு தெரில. இயற்கை கலைநயத்தோடு கட்டியிருக்காங்க. அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. செம்பருத்தியுமே அடுத்தடுத்து மொட்டு வைக்கிறாங்க. இப்போ தான் மொட்டு வச்சோன்னையும் சரி உடனே மாப்பூச்சி வர ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கு நம்ம அப்படியே என்ன செய்ய வேண்டியிருக்கு, ஃபெர்டிலைசர் கொடுக்க வேண்டியிருக்கு. மல்லிகைப்பூலும் இன்றைக்கி 5-6 மல்லிகைப்பூ இருக்குது. நான் இப்போ கோயிலுக்கு கொண்டு போய் தண்ணி ஊற்றுறனால அந்த இதுக்குள்ளே போட்டு கொடி மரத்துக்கு தண்ணி ஊற்றிடுறேன். இந்த பூவெல்லாம் கொண்டு போய் நம்ம வீட்டு பூக்களை போடும்போது அது ஒரு சந்தோஷம் நமக்கு. 4 பூ வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா தடவு முடிச்சுக்கிச்சு. இப்போ எல்லாம் வெயில் நேரம், ரொம்ப வெயிலில் போகாமல் இருங்க. ஏன்னா வெயில் செம்மையாக கொளுத்துது. நான் அதான் காலையில் இன்றைக்கி தண்ணி விட்டாச்சு செடிகளுக்கெல்லாம். காலையில் மகன் சும்மா இருக்கனால அந்நேரம் தண்ணி எடுத்து விட்ருவாப்புல. நான் அதுக்கப்புறம் ஃபெர்டிலைசர் கொடுக்கணுன்னா மட்டும்தான் கொடுக்கறது. எத்தனை தொட்டி இருக்குன்னு கவுண்ட் பண்ணுங்கள். எனக்கே இனிமேல் தான் தெரியும் எத்தனை தொட்டி நான் வச்சுருக்கேன்னு. நானே இனிமேல் தான் கவுண்ட் பண்ணணும். செடியோட வளர்ச்சியெல்லாம் பாருங்கள். எல்லாத்துலேயும் நல்லா பூவும் காயும் நல்லா சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்காங்க.
நிறையா காய் இந்த பாருங்க, பிஞ்சாக விட்ருக்கு பாருங்க, நிறையா விட்டுருக்கு. இப்போ பூக்களும் நித்திய மல்லியும் அடுத்தாப்புல பூக்க போகிறாங்க. மொட்டு பெருசாகிக்கிட்டே வருது, பூக்க போகுது. இங்கே பாருங்க வெண்டைக்காயில் எவ்வளோ பெரிய பூ பூத்துருக்கு பாருங்க. நானே ஃபஸ்ட் டைமாக பார்க்க பெரிய பூவாக இருக்குது. நல்லா வெண்டைக்காய் நல்லா சிறப்பாக வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு செடி மட்டும்தான் அந்த க்ரோ பேக்கில் இருக்குது, அதனால் நல்லா சிறப்பாக வரும்னு நினைக்கிறேன். இந்த அங்கேயே ஒரு தொட்டி இருக்குது பாருங்கள், தக்காளி செடி. இங்கேயே தொட்டியில் வச்சுருக்கேன். இங்கேயே 3-4 தொட்டி வச்சுருக்கேன். எனக்கே நானே நேற்று தான் கவுண்ட் பண்ண போகிறேன் எத்தனை தொட்டி வச்சுருக்கேன்னு. ஒன்று ஒன்றா ரெண்டு ரெண்டாக வாங்கி வாங்கி சேர்க்குறோமா. இந்த இடத்துலேயே ஒரு 3 தொட்டி வச்சுருக்கிறேன். அங்கேட்டு 3 4 5, இங்கேயும் ஒரு 4 வச்சுருக்கேன். எல்லாமே நல்லா செழிப்பாக சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்குது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், Jothi Farming கமெண்ட் பண்ணுங்கள். தக்காளி நல்லா கொத்து கொத்தாக பூக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அடுத்து காய் விட்டுருவாங்க. நம்ம வளர்ப்புகளுக்கும் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், ஜெர்சி மாறன் வேர்ல்டுன்னு. அதையும் என்ன செய்யுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், குட்டி குட்டியாக மினிப்பாகல் வந்திருக்கு பாருங்கள், வரிசையாக காய் கிடக்குது. ஜெர்சி மாறன் வேர்ல்டுன்னு அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.